குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து வேப்ப மரம். வேப்ப மரம் வந்து வாஸ்துபடி வீட்டு வாசல்ல வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க, இல்ல வளர்க்க கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இதுல வந்து எது சரி? வீட்டு வாசல்ல வேப்ப மரம் வைக்கலாமா?
பொதுவாக வாஸ்துல மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, வேப்ப மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு பெண் தன்மை உள்ள ஒரு மரமா. இப்ப வேப்ப மரத்துல வந்து பால், இப்போ வந்து பால் இருக்கும்.
இருக்கும்,
வேப்பங்காயை ஒடிச்சாலே நமக்கு பால் தெரியும். அது பால் உள்ள மரம், தவறாத விதம்.
தவறான ஒரு இது. இப்ப வேப்ப மரம் இருக்கு, இந்த பதிவை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து எங்க வீட்டுல வேப்ப மரம் இருக்கு, ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்தீங்க குருஜி. ஏன்னா நிறைய பேருடைய சந்தேகம் இது, அதனாலதான் இந்த டாபிக் எடுத்தேன். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 5 நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து வேப்ப மரம். வேப்ப மரம் வந்து வாஸ்துபடி வீட்டு வாசல்ல வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க, இல்ல வளர்க்க கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இதுல வந்து எது சரி? வீட்டு வாசல்ல வேப்ப மரம் வைக்கலாமா?
பொதுவாக வாஸ்துல மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மேற்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் தான் வளர வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்கிறது. இந்த நியதி யாருக்கானது அப்படின்னா, நாம் ஒரு வீடு கட்டுகிறோம் அப்படின்னா ஒரு 5 சென்ட்டு, ஒரு 10 சென்ட்டு இந்த மாதிரி மன அமைப்புகள் இருப்பவர்கள் உயர்ந்த பருத்த மரங்களை தன்னுடைய வீட்டில் வைப்பதை தவிர்த்து கொள்வது நன்று. தன்னுடைய வாசல் வந்து 15 அடி 20 அடி, அப்போ 20 அடி அப்படி கிட்டத்தட்ட இருக்கின்ற பட்சத்தில் இவங்க வந்து வடகிழக்கில் வேப்ப மரம் வைக்கலாமா, வடக்கில் வைக்கலாமா, கிழக்கில் வைக்கலாமா, இதெல்லாம் கண்டிப்பாக என்ன ஆகாதுன்னா சரி வராது. எனக்கு வந்து ஒரு 20-25 சென்ட் இடம் இருக்கு, 5 சென்ட்டில் வீடு இருக்கு, மற்றது எல்லாமே எனக்கு காலி இடம் தான் அப்படின்னா தாராளமாக வடகிழக்கில் மரம் இருந்தால் கூட அந்த மனைக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை.
இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாமே ஒரு மனைன்னு வரும்பொழுது 5 சென்ட்டு 4 சென்ட் அப்படின்னு பிரிக்கும் பொழுது நம்ம வீட்டிலிருந்து நம்மளுடைய வடக்கிலும் கிழக்கிலும் விடக்கூடிய காலி இடத்தினுடைய அளவு வந்து ரொம்ப குறைவா இருக்கிறது. ஏன்னா ஒரு வீடு அதிகமா இருந்து வடக்கிலும் கிழக்கிலும் காலி இடம் குறைவாக இருக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தோஷத்தை சரி செய்யற பகுதியே வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிற காலி இடம் தான். அப்ப அதுவும் கம்மியா இருந்து வடகிழக்குல உயர்ந்த மரமும் இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா அங்க என்ன ஆகும்னா வீடு வாஸ்து தோஷத்தை தந்தே தீரும். அந்த வடகிழக்கு பகுதியில் வேப்ப மரம் இருப்பது இப்போது தவறு.
ஆனா எனக்கு 25 சென்ட் நிலம் இருக்கு, ஒரு 5 சென்ட்ல தான் வீடு இருக்கு, 20 சென்ட் எனக்கு கிட்டத்தட்ட வடக்கு ஒரு 35-40 அடி காலியிடம், கிழக்கு ஒரு 35-40 அடி காலியிடம் இருக்குன்னா தாராளமா உங்க வீட்டை சுற்றி எல்லா திசைகள்லையுமே நீங்கள் மரம் செடி கொடிகளை வைத்து கொள்ளலாம். உயர்ந்த மரங்கள் இருக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. இட நெருக்கடிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்க வீட்டுக்கு சூரிய வெளிச்சம் வராது. வடக்கிலும் கிழக்கிலும் இட நெருக்கடி இருந்தா. இட நெருக்கடி கிழக்கிலும் வடக்கிலும் இல்லைன்னா 6 மணிக்கு சூரியன் உதயமாகும் பொழுதே நம்ம வீட்டுல வெளிச்சம் ஆட்டோமேட்டிக்கலி என்ன பண்ணிடும்னா வந்துடும். இந்த மரம் வைக்கக்கூடிய விஷயம் என்பது வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய காலியிடம் பொறுத்து வடக்கில் கிழக்கில் வைக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய வேண்டுமே தவிர, இது வந்து பொதுவா வடகிழக்குல மரம்னு இருந்தாலே பிரச்சனைன்னு என்ன பண்ணக்கூடாதுன்னா புரளியை கிளப்பி விடக்கூடாது. சரியா? அப்பதான் நம்மளை வாஸ்து பக்கம் கூப்பிடுவாங்க, அப்பதான் நம்ம கரெக்ஷன் பண்ணலாம் டிகிரி டைமென்ஷன்லன்னு என்ன பண்ணக்கூடாது, புரளி கிளப்பி விடக்கூடாது.
கரெக்ட். சொல்லக்கூடாது.
அப்போ இதுல இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாமா, வேப்ப மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு பெண் தன்மை உள்ள ஒரு மரமா. இப்ப வேப்ப மரத்துல வந்து பால், இப்போ வந்து பால் இருக்கும், வேப்பங்காயை ஒடிச்சாலே நமக்கு பால் தெரியும், அது பால் உள்ள மரம், அது வந்து பெண் மரம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்வார்கள்.
ஆமா, ஆமா. இருக்கும்.
இந்த வேப்ப மரத்தினுடைய எண்ணிக்கையை நம்ம வீட்டை சுற்றி அதிகமா வைக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த வேப்ப மரம் இருந்து அந்த வேப்ப மரம் வைத்ததற்கு பிறகு அந்த வீட்டுல ஒரு குழந்தை கருத்தரிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப சாஃப்டான மனநிலை உள்ள குழந்தையா இருக்கு. ஏன்னா அந்த மரத்தினுடைய தன்மை போல அந்த வீட்டில பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையும் எப்படி இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு.
தன்மை.
இந்த சாஃப்ட்னஸ்னால என்ன ஆகுதுன்னா அந்த வேப்ப மரத்தையே தெய்வ வழிபாடாக அந்த ஆண் குழந்தை அதிகம் எடுத்துக்குது. அப்போ யாரு வீட்டுல வேப்ப மரம் இருந்து அதுக்கு நான் காப்பு கட்டுறேன், அதுக்கு நான் மஞ்சள் பூசுறேன், நான் அம்பாளுடைய முகம் வந்து படத்துல சினிமா படத்துல வர மாதிரி வச்சு வீட்டிலேயே ப்ரேயர் பண்றேன்னா அந்த வீட்டோடைய ஆண்மகன் பலகீனமாக இருப்பதை நம்மால் கண்ணால் கண் கூட பார்க்க முடியுது. அதனால இந்த வேப்ப மரம் இருந்து அதை வீட்டுல வந்து நான் புற்றா வளர்க்குறேன், அம்பாலா வழிபடுறேன்ற மாதிரிலாம் நிச்சயமா என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஒருவேளை செய்தால் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் மகனுடைய திருமண வாழ்வில் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும்.
இந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சா
அதிக வேப்ப மரம் இருந்து அது வந்து ஒரு அதிக நிலப்பரப்பு இல்லாம, இப்ப உதாரணமா வடகிழக்குல காலியிடமே இல்லை, ஆனா வேப்ப மரம் இருக்குன்னா அது வீட்டு அந்த ஆண்மகனுடைய வளர்ச்சியை முழுமையா வீட்டுக்கு மருமக வந்து திருமணம் நடந்ததற்கு பின் பாதிப்பை தருது.
அதனால வேப்பமரம் இருக்கலாம், ஆனா உங்க வீட்டுல வடக்கும் கிழக்கும் காலிடம் நிறைய இருக்கிற பட்சத்தில் வைத்துக் கொள்ளலாம்.
இருக்கணும்.
ஒருவேளை அப்படி இருந்து அதுல நீங்க அம்பாள் வழிபாடெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல உள்ள ஆண்மகன் ஒரு தைரியமான மனநிலையில் ஒரு இல்லறத்தை நடத்த எந்த தகுதியும் இல்லாதவராகத்தான் இருக்கிறார்.
இருப்பார்.
அதனால அதை தவறு, அதை வந்து மாத்திக்கணும். அதனால மரம் என்பது, வேப்ப மரம் என்பது ஒரு வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது நல்ல ஆக்சிஜன். வைப்பவர்களுக்கு வடக்கும் கிழக்கும் காலிடம் அதிகமாக இருக்கணும். வேப்ப மரம் இல்லை, எந்த மரமே வைக்கக்கூடாதுன்னா வடக்குல கிழக்குல 2 அடி தான், 3 அடி தான், 5 அடி தான், 10 அடி தான்றவங்க வேப்ப மரம் இல்லை, எந்த மரமுமே வடக்கு கிழக்குல வைக்கக்கூடாது.
ஓகே. இப்ப வந்து நம்ம முன்புறம் பற்றி பேசணும். இப்ப எனக்கு வந்து இடம் கம்மியா தான் இருக்கு, இல்ல என் வீட்டு பின்புறத்துல வந்து நம்ம வந்து செடி இந்த வேப்ப மரம் வச்சுக்கலாமா அப்படின்னா?
தாராளமாக வச்சுக்கலாம். அதாவது மேற்கு பக்கம் நீங்கள் வந்து 5 அடி இருந்தாலும் மேற்கு பக்கம் நீங்கள் மரம் வச்சுக்கலாம்.
அது ம்.
என்ன மரம் வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்.
மேற்கும் தெற்கும் ஆண் பகுதி, அங்கே எவ்வளோ மரம் இருந்தாலும் அது நல்லது. பெண் மரத்தை கொண்டு போய் வைத்தால் கூட அது நமக்கு நன்மையே தரும். ஆனால் வடக்கு கிழக்குல மரம் வைக்க கூடாதுன்னு சொன்னதுக்கான காரணம், வடக்கு கிழக்கு குறைவான அமைப்புள்ள நிலையில் நாம் எல்லாம் வீடு கட்டி கொண்டிருப்பதினால் அங்கு வைக்கக்கூடாது.
இப்ப ஒரு சில பேர் வந்து சுவரை ஒட்டி மரம் இருப்பது வந்து தவறு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆம்,
அதை பற்றி உங்களுடைய கருத்து குருஜி?
நிச்சயமா கூடாதுதான். அதான் நான் சொல்லிட்டேனே தெளிவா, சுவரை ஒட்டி மீன்ஸ் வீட்டில், அதாவது வீட்டுக்கும் காம்பவுண்டு சுவருக்கும் அதிக இடைவெளி இருந்து அந்த காம்பவுண்டு சுவரோட மரம் இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை.
அத காம்பவுண்ட் வாலை ஒட்டின மாதிரி. ம்.
ஆனா வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடைவெளி குறைவா இருந்து காம்பவுண்டை ஒட்டி மரம் இருந்தா தப்பு தான்,
அது வந்து தவறான ஒரு இது.
தவறாத வித்தா.
இப்ப வேப்ப மரம் இருக்கு, இந்த பதிவை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து எங்க வீட்டுல வேப்ப மரம் இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி இடம் வந்து பற்றாக்குறையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம்?
நிச்சயமா அந்த மரம் வந்து வெட்டுறதை தவிர வேற வழியே வாஸ்துல கிடையாது.
கிடையாது.
ஏன்னா மரம்னு மட்டும் கிடையாது, ஒரு மின் கம்பம் இருந்தால் கூட வாஸ்து அதனுடைய வேலையை செய்கிறது. இதை நான் மரத்துக்காக அதுல உயிர் இருக்கு அதுக்காக நான் என்ன பண்ணலன்னா அங்க சொல்லலை.
ம். ம்.
ஆனா அந்த காலத்துல எல்லாம் காம்பவுண்ட் கிடையாதுல்ல, அந்த காலத்துல எல்லாம் வீட்டுக்கு வீடு கழிவறை இல்லைல்ல, அந்த காலத்துல எல்லாம் வீட்டுக்கு வீடு செப்டிக் டேங்க் கிடையாது, எல்லாமே வெட்ட வெளிதான்.
ம். ம்.
இப்ப என்ன ஆகுதுன்னா, இன்னும் ஒருவருடைய வீட்டினுடைய வடமேற்குல கழிவறை போடுறாங்க, கழிவுநீர் தொட்டி போடுறாங்கன்னா அது நம் வீட்டுக்கு சுற்றுச்சுவர் இல்லைன்னா ஈசானிய பகுதி ஆயிடும்.
ம்.
நம்ம வீட்டுக்கு ஈசானிய பக்கமா அது வந்துடும். அதனால கர்மாவை எப்படி பிளக்கிறோமோ அது போல நம்ம காம்பவுண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த காம்பவுண்டுன்னு போட்டதுக்கு பிறகு, இடம் சிறியதானதுக்கு பிறகு இந்த மாதிரி உயர்ந்த மரங்கள் இருப்பின் அந்த மரம் சுபத்துவ நிலையில் மூலிகை தன்மையாகவே இருந்தாலும் அதால் நமக்கு ஆபத்து உண்டு. அது ஒரு வெயிட்டாக தான் மெஷர்மெண்ட் எடுத்துக்க முடியுமே தவிர அது ஒரு மரமாக, அது ஒரு இயற்கை வளமாக நம்மளால என்ன பண்ண முடியாது, எடுக்க முடியாது.
ம். ம். எடுக்க முடியாது.
அப்படி இருந்தால் கட்டாயமாக ஒரு மரம் எடுக்கிறதுக்கு முன்பாக ஒரு 27 விருட்சங்களை 27 பொது இடத்தில் வைத்து விட்டு அந்த மரத்தை எடுக்கிறது சுபிக்ஷம்.
ம். ம். ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்தீங்க குருஜி. ஏன்னா நிறைய பேருடைய சந்தேகம் இது, அதனாலதான் இந்த டாபிக் எடுத்தேன். ரொம்ப நல்ல தகவல், நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் கிளாஸாவும் நடக்க இருக்கு, டைரக்ட் வகுப்பாகவும் சென்னையில நடக்க இருக்கு. யாரெல்லாம் வாஸ்து கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பா உங்களுக்கு அமையும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.